ஒரு நாள் பிரம்மதேவர் சற்றே அசதியில கொட்டாவி விட்டாரு. அந்த கொட்டாவியிலிருந்து அரக்கன் ஒருத்தன் தோன்றினான். அவன் தோன்றினப்ப மூன்று உலகங்களிலும் ரத்தமழை பொழிஞ்சுது. அதனால ஏதோ மிகப்பெரிய அபாயம் விளைய போகுது அப்படின்னு எல்லா ஜீவராசிகளுமே நடுநடுங்குச்சு. அவனை பார்த்து, நீ யார் அப்படின்னு பிரம்மதேவர் கேட்டார். அந்த அரக்கன் அதுக்கு, தந்தையே, உங்கள் கொட்டாவியிலிருந்து பிறந்த மைந்தன் நான், எனக்கு ஒரு வழி காட்ட வேண்டும்னு கேட்டான். இதை கேட்ட பிரம்மதேவர் மகிழ்ந்து போய், மகனே, சிந்தூர நிறம் நீ கொண்டிருப்பதால் உனக்கு சிந்தூரன் என்று பெயர் சூட்டுகிறேன். மூ உலகங்களையும் வென்று ஆளும் பராக்கிரமம் உனக்கு கிட்டும். விஷ்ணு உள்ளிட்ட தேவாதி தேவர்களாலும் உனக்கு அழிவு ஏற்படாது. அத்தோடு நீ யாரை அணைத்து தழுவுகிறாயோ அவர்கள் பஸ்பமாகி விடுவார்கள்னு அருளினாரு. பூலோகத்துக்கு திரும்பின சிந்தூரனுக்கு ஏனோ பிரம்மதேவர் கொடுத்த வரத்து மேல சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அதனால மறுபடியும் பிரம்மதேவர் கிட்டவே போய் நின்னான். தந்தையே, வரங்கள் யாவும் தவங்கள் செய்பவர்களுக்குத்தானே கிடைக்கும். நான் எந்த தவமும் இயற்றவில்லையே, எனக்கு எப்படி அந்த வரங்கள் யாவும் சித்திக்கும்? அதனை உங்களை வைத்தே சோதித்தறியலாம் என ஓடி வந்தேன்னு சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட பிரம்மதேவர் அலறி அடிச்சுட்டு ஓடுனாரு. அடே கிராதகா, உன் தந்தையான என்னிடமே உன் மூர்க்கத்தனத்தை காண்பிக்க துணிந்தாயே. உன் குணம் அறியாமல் நானும் ஏராளமான வரங்களை அள்ளித் தந்து விட்டேனே. உன்னை தேவர்கள் யாராலும் அழிக்க முடியாதுதான். ஆனால் எல்லாம் வல்ல அந்த விநாயக மூர்த்தியை அவதரித்து உன்னை வதம் செய்வார்னு சொல்லி மறைஞ்சு போனாரு. இதுக்கப்புறமா பிரம்மதேவர் மகாவிஷ்ணு கிட்ட போய் சரணடைஞ்சாரு. கொஞ்ச நேரத்துல சிந்தூரன் பிரம்மதேவரை தேடிட்டு மகாவிஷ்ணு கிட்டவே வந்து சேர்ந்தான். நான்முகனே, இங்கே வந்து ஒளிந்து கொண்டால் உன்னை விட்டு விடுவேனா? நாராயணா, நீ ஏன் பிரம்மனுக்கு ஆதரவு அளித்தாய்? இப்போது உங்கள் இருவரையும் நான் சாம்பலாக்கி விடுகிறேன் அப்படின்னு அவன் கொக்கரிச்சான். மகாவிஷ்ணு அவன்கிட்ட, சிந்தூரா, நானோ ஆளிலையில் சயனித்திருப்பவன், பிரம்மதேவரோ கமலமலரில் சஞ்சரித்திருப்பவர். நாங்கள் இருவருமே மென்மையானவர்கள். உன் வலிமைக்கு ஈடானவர் கைலாயநாதரே ஆவார். நீ அவரை எதிர்த்து வென்றால்தான் பலசாலி என்று உலகத்தோரால் ஒப்புக்கொள்ளப்படுவாய்ன்னு சொன்னாரு. இதை கேட்ட சிந்தூரனுக்கு மமதை தலைக்கேறுச்சு. அந்த கைலாயநாதனை உண்டு இல்லை என்று ஆக்கிவிடுகிறேன் பார் அப்படின்னு சொல்லி கைலாயத்தை நோக்கி கிளம்பி போனான். அந்த சமயத்துல எம்பெருமான் யோக நித்திரையில இருந்தாரு. சிந்தூரனை பார்த்த தேவர்களும் தேவ கணங்களும் பயத்தால சிதறி ஓடுனாங்க. உமாதேவியும் சிவபெருமானுக்கு பின்னால போய் பதுங்குனாங்க. உமாதேவியாரை பார்த்த சிந்தூரன் மோகித்தான். அவங்களை எப்படியாச்சும் தூக்கி போயிடணும் அப்படின்னு நினைச்சா. உமாதேவியாரையும் நெருங்கி போனான். அவனோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்ட உமாதேவியார், சுவாமி, என்னை காப்பாற்றுங்கள், சிந்தூரன் தவறான எண்ணம் கொண்டு விட்டான் அப்படின்னு சொன்னாங்க.
யோகத்திலிருந்து விழித்தெழுந்த சிவபெருமான் தன்னுடைய சூலாயுதத்தோடு ருத்ரமூர்த்தியாகி நின்னாரு. சிந்தூரன் அவரை அணைச்சுக்கிட்டு சாம்பலாக்கிடணும் அப்படின்னு ஓடி வந்தான். அவனோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்ட விநாயக பெருமான் அந்தணர் உருவெடுத்து ரெண்டு பேருக்கும் இடையில புகுந்து, உங்களுடைய பராக்கிரமத்தை எல்லாம் அஸ்திரங்களை பிரயோகித்தல்லவா நிரூபிக்க வேண்டும், இப்படி மல்யுத்தத்துக்கு தயாராகின்றீர் அப்படின்னு கேட்டாரு. அதை கேட்ட சிந்தூரன் அஸ்திரங்களை பிரயோகிக்க தயாரானான். விநாயகர் தம்முடைய பரசுவை நடுவுல நிறுத்திட்டு ஒரு ஓரமா போய் நின்னுக்கிட்டு அவங்களுடைய யுத்தத்தை வேடிக்கை பார்த்தாரு. ஈசனும் சிந்தூரனும் கொடூரமான போரில் ஈடுபட்டிருந்தாங்க. ரெண்டு பேரும் பல பயங்கரமான அஸ்திரங்களையும் ஏவுனாங்க. யுத்தம் நெடுநேரமா தொடர்ந்துட்டு இருந்துச்சு. பரமேஸ்வரனை யுத்தத்தால வெல்ல முடியாது அப்படிங்கிறத சிந்தூரன் புரிஞ்சுக்கிட்டான். அதனால சிவபெருமான நெருங்கி வந்தான். அப்ப நடுவுல நிறுத்தப்பட்டிருந்த பரசு சிந்தூரனை பலமா தாக்குச்சு. அதை மீறி சிந்தூரனால எம்பெருமான நெருங்க முடியல. விநாயக பெருமானப்ப, சிந்தூரா, உனக்கு இன்னும் அவகாசம் உள்ளது. கைலாயநாதரை ஒருபோதும் உன்னால் வெல்ல முடியாது. அதனால் இங்கிருந்து ஓடிவிடுன்னு சொன்னாரு. சிந்தூரனும் அங்கிருந்து திரும்பி பூலோகத்துக்கு போனான். பார்வதி தேவியார் விநாயகர் யாருன்னு தெரிஞ்சுக்காம அந்தணர்னு நினைச்சு, ஐயா தாங்கள் யார் அப்படின்னு கேட்டாங்க. அந்தணர் உருவத்தை விடுத்து விநாயக பெருமான் சித்தி புத்தியரோடு அன்னைக்கு காட்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா அவரு, அன்னையே, உன்னை பிடிக்க வந்த அந்த அரக்கனை நானே அழிப்பேன். அதற்கு நானே உன்னுடைய வயிற்றில் வந்து பிறப்பேன் அப்படின்னு அருளி மறைந்தாரு. சிந்தூரனோட கொடூரங்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போச்சு. பிரம்மதேவர் முதலான தேவர்கள் எல்லாரும் விநாயக பெருமானை குறித்து வேண்டுனாங்க. விநாயக பெருமானும் பார்வதி தேவியாருடைய கர்ப்பத்தை அடைஞ்சாரு. சிவபெருமான் பூலோகத்துல பரியலி அப்படிங்கிற வனத்துல ரத்தினத்தாலான மண்டபம் ஒன்றை எழுப்பி அதுல பார்வதி தேவியை வந்து தங்க செஞ்சாரு. பார்வதி தேவியாரும் தோழியரோடு அந்த இடத்துல ரொம்ப மகிழ்வா வசிச்சு வந்தாங்க. ஒரு நாள் அந்த மண்டபத்துக்கு கஜமுகாசுரன் வந்தான். அவன் முற்பிறவியில மயேச்சுரன் அப்படின்னு ஒரு அரசனா இருந்தான். அவன் ஈசன் மீது மிகுந்த பக்தி கொண்டு இடைவிடாம ஆராதித்து வந்தான். ஈசனோட அருளால எல்லா விதமான செல்வங்களும் அவனுக்கு குறைவின்றி கிடைச்சிருந்துச்சு. அவனோட அரண்மனைக்கு ஒரு தடவை பிரகஸ்பதி வந்திருந்தார். அவருக்கு நல்ல வரவேற்பை கொடுத்து உபசரிச்சு அமர செஞ்ச மன்னன், அரசே, உன்னுடைய கீர்த்தியையெல்லாம் கேள்விப்பட்ட பின்னரே உன்னை பார்க்க வந்தேன். வந்த பின்னர் தான் அவையெல்லாம் உண்மை என்று அறிந்தேன். என்னை வணங்கிய உன் சிரசை தேவர்களும் முனிவர்களும் வணங்குவார்கள்னு சொன்னாரு.
அந்த வார்த்தையை கேட்ட மயேச்சுதன் ரொம்ப மகிழ்ந்து போனான். சுவாமி, தங்களுடைய வாக்கு பலிக்கும் நாள் எப்போது அப்படின்னு ரொம்ப ஆவலா கேட்டான். பிரகஸ்பதி அவன்கிட்ட, மயேச்சுதா, என்று நீ யானையிடத்தில் பிறக்கின்றாயோ அன்றே என் வாக்கு நிறைவேறும். சிவபெருமானால் உனக்கு வீடு பேரும் கிடைக்கும்னு சொன்னாரு. ஒரு நாள் மயேச்சுதன் நகர்வலம் வந்துட்டு இருந்தான். அப்ப எதிரில் நாரத முனிவர் வந்தாரு. அரசனோ அவரை கவனிக்கல. அதனால எந்த விதமான உபசரிப்பையும் செய்யல. இதனால நாரதர் கோபமடைஞ்சாரு. யானையை போன்று எதிரே வருபவர் யார் என்று கவனிக்காத வண்ணம் சென்றதால் யானையாக பிறக்க கடவாய் அப்படின்னு அவரு சாபம் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம நீ சிவபெருமானால் வதம் செய்யப்பட்டு முக்தியை அடைவாய் அப்படின்னு சொன்னாரு. அந்த சாபத்தின்படியே அரசன் அடுத்த பிறவியில பரியலி வனத்துல யானையோட வயிற்றுல கஜமுகாசுரனா பிறந்தான். சிவபெருமானால முக்தி கிடைக்கிற நாள் என்னாலோ அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தான். இந்த நிலைமையில பார்வதி சமேதரா பரமேஸ்வரன் அந்த வனத்துல வந்து தங்கி இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதும் அவங்கள தேடி வந்தான். எம்பெருமான் யோகத்துல இருந்தாரு. உமாதேவியார் பக்கத்துல இருந்த நந்தவனத்துல உலாவிட்டு இருந்தாங்க. கஜமுகாசுரன் அங்க தோன்றி ரத்தினங்களால வேயப்பட்ட அந்த மண்டபத்தை உடைச்சு கீழே தள்ளுனான். அதை பார்த்து மிரண்டு போன தோழி பெண்கள் உமாதேவியார்கிட்ட ஓடி போய் நடந்ததை சொன்னாங்க. உமாதேவியாரும் எம்பெருமான் கிட்ட போய் அவரோட யோகத்தை கலைச்சாங்க. கஜமுகாசுரனுடைய அட்டகாசத்தை சொன்னாங்க. எம்பெருமானும் யோகம் கலைஞ்சு எழுந்தாரு. கோபமா தன்னுடைய கையில சூலாயுதத்தை ஏந்த தலை துண்டிக்கப்பட்டு கீழே விழுந்தான் கஜமுகாசுரன். அப்படி தலையறுந்து கீழே விழறப்ப கஜமுகாசுரன் பூர்வ ஜென்ம நினைப்புல சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டே விழுந்தான். இதை கேட்ட பரமேஸ்வரன் மனம் வருந்தினாரு. நம்மோட பக்தனையே கொன்னுட்டமே அப்படின்னு நினைச்சவர், கஜமுகா, உனக்கு வேண்டிய வரங்களை கேள் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவன், சுவாமி, உங்கள் கரம் பட்டதால் நான் முக்தி அடைந்தேன். உமது திருப்பாத நிழல்களில் எனக்கு இடம் கொடுத்தால் போதும் அப்படின்னு வேண்டுனான். எம்பெருமானும் அவனோட தோலை உரிச்சு தன்னுடைய இடுப்புல ஆடைய அணிஞ்சுக்கிட்டு அவனுடைய சிரசை தனியா வைக்க சொன்னாரு. அதனால அவருக்கு கிருத்திவாசன் அப்படிங்கிற பெயரும் உண்டாச்சு. சிவபெருமான் மறுபடியும் நவரத்ன மண்டபத்தை நிர்மாணித்து உமாதேவியார அங்க தங்கி இருக்க செஞ்சாரு. அவரு மறுபடியும் யோக நித்திரையில ஆழ்ந்தாரு. சிந்தூரன் பூவுலகில் உள்ளோரையெல்லாம் ஆட்டி படைச்சிட்டு இருந்தான். அந்த நேரத்துல வானத்திலிருந்து அசரீரி ஒன்று கேட்டுச்சு. சிந்தூரா, உனக்கு நிகரில்லை என்று நீ கர்வம் கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கு முடிவுரை எழுதப் போகும் தலைவன் உமாதேவியாருடைய வயிற்றில் உருக்கொண்டு வளர்ந்து வருகிறான் அப்படின்னு அந்த அசரீரி சொல்லுச்சு.
அந்த சிசுவை கருவிலேயே கொன்னுடணும் அப்படின்னு சிந்தூரன் கைலாயத்துக்கு கிளம்பி போனான். அங்க பார்வதி பரமேஸ்வரரை காணாம தேடி திரிஞ்சான். அதுக்கப்புறமா பூலோகத்துக்கு திரும்பி ஒரு இடம் கூட விடாம சல்லடை போட்டு தேடத் தொடங்குனான். பரியலி வனத்துல அவங்க இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டான். சிவபெருமான் யோக நிஷ்டையில இருந்தாரு. உமாதேவியார் ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தாங்க. இதுதான் சரியான நேரம்னு உணர்ந்த சிந்தூரன் வாயு வடிவம் கொண்டு கருவோட தலையை அறுத்து எடுத்து வந்து விந்தியமலை சாரல்ல நர்மதை நதி தீரத்துல எரிஞ்சிட்டு போனான். அவன் விநாயகருடைய சிரத்தை எரிஞ்ச இடத்துல மிகப்பெரிய பள்ளம் ஒன்று உருவாச்சு. அதுதான் கணேச குண்டம்னு பெயர் பெற்றுச்சு. அவரோட சிரசிலிருந்து வழிந்த ரத்தம் சோனி நதியா மாறுச்சு. அந்த பள்ளத்துல வந்து விழுந்த பாறைகள் எல்லாம் விநாயகருடைய உருவத்தை பெற்றுச்சு. சிந்தூரன் மனமகிழ்ந்து போனான். தன்னை அழிக்க உருவாகி வந்தவனை கருவிலேயே அழிச்சிட்டேன் அப்படிங்கிற மமதியில தெரிஞ்சான். ஆனா சிரம் போனாலும் கரு உமாதேவியாருடைய வயிற்றுல வளர்ந்துட்டே தான் இருந்துச்சு. பிரசவ நேரம் நெருங்குச்சு. உமாதேவியார் ஆண் குழந்தைய பெத்தெடுத்தாங்க. தலையில்லாத முண்டமா குழந்தை பிறந்திருந்துச்சு. அதனால தேவியார் ரொம்ப மனசு வேதனைப்பட்டாங்க. சிவபெருமானும் மனம் வருந்தியவராகவே தோற்றமளிச்சாரு. தலையில்லாத முண்டமா உமாதேவியார் ஆண் குழந்தை ஒன்றை பெத்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நந்தி தேவர் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட பிரம்மதேவர் முதல் தேவாதி தேவர்கள் எல்லாரும் பரியலி வனத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. இந்த குழந்தை தங்களை எல்லாம் எப்படி காப்பாத்த போகுது அப்படின்னு தான் எல்லாரும் புலம்புனாங்க. ஆதி பரம்பொருளான விநாயக பெருமான் எக்காரணம் கொண்டோ இந்த திருவிளையாடல்ல இறங்கி இருக்காருன்னு மகாவிஷ்ணு சொன்னாரு. அப்ப விநாயகர் பேசினாரு. தேவாதி தேவர்களே, பிரம்மதேவர் சிந்தூரனுக்கு அளித்துள்ள வரங்கள் பொய்க்கக்கூடாது என்று பால் தினையின்றி இவ்வாறு நான் பிறந்துள்ளேன். பரமேஸ்வரனால் சிரம் அறுக்கப்பட்ட கஜமுகாசுரனின் தலையை கொண்டு வந்து எனக்கு பொருத்துங்கள்னு சொன்னாரு. கஜமுகாசுரனுடைய தலை கொண்டு வரப்பட்டுச்சு. குழந்தையுடைய உடல்ல அந்த தலையை வைக்க ரொம்ப சரியா பொருந்திருச்சு. அங்கிருந்த எல்லாரும் விநாயக பெருமான துதித்து மகிழ்ந்தாங்க. அவர் அவதரிச்ச தினம் ஆவணி மாதம் பூர்வபட்சம் சதுர்த்தி. அன்றைய தினம் விநாயகரை பூஜிக்கிறவங்க சகல சௌபாக்கியங்களையும் பெறுவாங்க. இந்த சமயத்துல நாரதர் சிந்தூரனுடைய சபைக்கு போனாரு. சிந்தூரன் அவரை வரவேற்று உபசரிச்சுட்டு, சுவாமி, நீங்களோ எல்லா லோகங்களுக்கும் சஞ்சாரம் செய்பவர், எங்காவது அதிசயத்தை பார்த்திருந்தால் என்னிடம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டான். அப்ப நாரதர் என்ன சொன்னார்னா, சிந்தூரா, பார்வதி தேவியாருக்கு தலையில்லாத முண்டமாக ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. கஜமுகாசுரனின் தலையை அந்த குழந்தைக்கு பொருத்த அது சரியாக பொருந்தி கொண்டது. அந்த குழந்தை மிக்க அறிவோடு புத்திசாலியாக விளங்கி வருகிறதுன்னு சொன்னாரு.
இதை கேட்ட சிந்தூரனோட முகம் கோபத்தால சிவந்துச்சு. எந்திரிச்சு நின்னு அலறுனான். அவனன்றோ என் பகைவன் அப்படின்னு கத்துனான். அது மட்டும் இல்ல, அவன் ஆர்ப்பரிச்சான். யானை முகத்தோடு கூடிய அவனை நான் அழிப்பேன், இப்போதே நான் கைலாயம் செல்கிறேன் அப்படின்னு சொன்னான். நாரதரோ அவனுக்கு முன்னாடியே கைலாயத்தை அடைஞ்சு சிந்தூரன் வர இருக்கிற செய்தியையும் தெரிவிச்சிட்டாரு. சிந்தூரன் பெருசா ஆர்ப்பரித்தபடி கைலாயத்துக்கு போய் சேர்ந்தான். அவனை கண்டதும் தேவகணங்கள் நாலா புறங்களிலும் சிதறி ஓடுனாங்க. என்னை அழிக்க ஒருவன் பிறந்து வந்துள்ளானாமே, எங்கே அவன் அப்படின்னு சிந்தூரன் கர்ஜித்தான். விநாயகர் அவனுக்கு முன்னாடி தோன்றி, சிந்தூரா, உன்னை அழிக்க பிறந்தவன் இங்கிருக்கின்றேன், உன்னை அடக்குவதே என் நோக்கம்னு சொன்னாரு. சிந்தூரனோ கலகலன்னு சிரிச்சான். பாலகனே, நீயா என்னை அழிக்க பிறந்தவன்? பொடியன், நீயா என்னை எதிர்ப்பவன்? போய் உன் தாயின் மடியில் உட்கார்ந்து கொள் அப்படின்னு பரிகாசம் செஞ்சு சிரிச்சா. விநாயகர் அதுக்கு, சிந்தூரா, நான் யார் என்பதையே உணராமல் பேசுகின்றாய். இப்போது என்னை பார், யாரென்று தெரியும்னு சொன்னாரு. மிக பிரம்மாண்டமா உருவெடுத்து நின்னாரு விநாயகப் பெருமான். வானம் வரைக்கும் எட்டிய அவரோட உடலையும் மூவுலகங்களையும் ஒன்னா அணைக்கிற அவரோட கைகளையும் பார்த்து பிரமிச்சு போனான் சிந்தூரன். அவன் இன்னொரு அதிசயத்தையும் பார்த்தான். அவன் பார்த்துட்டு இருக்கிறப்பவே எல்லா உலகங்களும் விநாயகருக்குள்ள ஐக்கியமாச்சு. இப்போது தெரிகிறதா நான் யார் என்று அப்படின்னு விநாயகர் கேட்ட உடனே சிந்தூரன் மூச்சு விட மறந்து விநாயகரையே பார்த்தபடி இருந்தான். விநாயகர் தம்மோட துதிக்கையினால அவனை வாரி எடுத்து நசுக்கி தம்முடைய உடல்ல பூசிக்கிட்டாரு. பிரம்மாதி தேவர்கள் உட்பட தேவாதி தேவர்களும் அனைத்து உலகங்கள்ல உள்ள ஜீவராசிகளும் விநாயகரை துதித்து போற்றுனாங்க. விநாயகர் பெருமான் விஸ்வரூபத்துல இருந்து மறுபடியும் குழந்தை உருவை எடுத்தாரு.